பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நாம் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வேலை என்னும் கதையை பொம்மலாட்டமாக பார்க்க போறோம். இந்த பையன்தான் நம்ம கதாநாயகன். இவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போகாம ஊரை சுத்திட்டு வருவான். அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லியும் அவன் கேட்கல. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அவனோட புடிவாதத்தை யாராலும் மாத்த முடியல. ஒரு நாள் அப்பா பையனை கூப்பிடுறாரு.
அணை அழிஞ்சு போனா வெள்ளம் அழுதாலும் வராது. இப்ப நீ சரியா படிக்கலைன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாருப்பா தம்பி.
படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகைங்கிற மாதிரி இந்த பையன்கிட்ட போராடிதான் படிக்க வைக்கணும். எறும்பு ஊரே கல்லும் தேய்ங்கிற மாதிரி இவனை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும்னு நினைக்கிறாரு அவங்க அப்பா. பொறுமையா அறிவுரை சொல்றாரு. ஆனா பையன் கேட்கல.
படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. போப்பா, பள்ளிக்கூடம் போறதெல்லாம் எனக்கு ஒத்து வராது.
அப்பாவுக்கு கோபம் வருது. சத்தம் போடுறாரு. சத்தம் கேட்டு அம்மா வெளியே வராங்க.
ராசா, உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். நீ படிக்கலனா ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்கடா. அதனால நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சிருடா.
அடைமழை விட்டாலும் செடிமழை விடாதுங்கிற மாதிரி அப்பா விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க போல இருக்குன்னு நினைச்சு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவனுக்கு படிக்க பிடிக்கல. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டங்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறான். விளையாட யாராவது கிடைப்பாங்களான்னு பார்க்கிறான். அங்கே எறும்பு ஒண்ணு போயிட்டு இருக்கு.
எறும்பே எறும்பே, நீ என் கூட விளையாட வரியா?
போ போ, உனக்கு தான் வேலை இல்லை. கூடல் குலுக்க அழுவுதாம், கொண்டை பூவும் அழுவுதாம். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் என் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்கணும், அரிசி நொய் எல்லாம் சேகரிக்கணும். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? நான் கிளம்புகிறேன், நீ அதோ பறக்கிற அந்த தேனி கூட போய் விளையாடு.
தேனியே தேனியே, நீ என் கூட விளையாட வரியா?
நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? உனக்கு தான் வேலை இல்லை. 1000 களம் நெல்லுக்கு ஒரு அத்தப்பூச்சி போதும். உன்னை போல ஒரு ஆள் இருந்தா எங்க கூட்டமே கெட்டு போயிடும். எனக்கு தேன் எடுக்கிற வேலை இருக்கு, போ போ.
உங்கள் கூட்டத்தில் 1000 தேனி இருக்கே, நீ ஒரு ஆள் தேன் எடுக்கலன்னா என்ன குறைஞ்சா போயிடும்?
ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? கையே ஊனிதான் கரணம் போட முடியும். பூவெல்லாம் குறுக்கி மூடுறதுக்குள்ள நான் தேனெடுக்க போகணும்.
தேனியும் போயிடுது. பையன் கொஞ்ச தூரம் நடக்கிறான். ஒரு வீட்டு வாசலில் பொதி மாடு ஒண்ணு நின்னுட்டு இருக்கு.
மாடே மாடே, சும்மா தானே இருக்க, என் கூட விளையாட வரியா?
என்னது சும்மா இருக்கிறேனா? காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். இப்ப உனக்கு தான் வேலை இல்லை. இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். நான் என் முதலாளிக்கு உப்பு மூட்டை புளி மூட்டை எல்லாம் சுமக்கணும். நான் வரல. நீ அதோ அந்த ஆமை கிட்ட போய் விளையாடு.
ஆமே ஆமே, 4 வீட்டுல கல்யாணமா, நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா என்கிற மாதிரி எங்க வேகமா போயிட்டு இருக்க? என் கூட விளையாட வரியா?
என்னை விட வேகமா ஓடுற முயலோட போட்டி வச்சிருக்கேன். அவ பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லதும்பாங்க. நான் கொஞ்ச நேரம் கூட வீணாக்காமல் நடந்தே ஆகணும்.
பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? நீ ஓடி ஓடி பார்த்தாலும் உன்னால முயல முந்த முடியுமா?
அதிர அடிச்சா உதிர விளையும். அது மாதிரி முயற்சி செஞ்சா எல்லாம் முடியும். நீ வேணும்னா அதோ அங்கே படுத்திருக்க முயல் கூட போய் விளையாடே.
பையன் கொஞ்ச தூரம் படுத்திருக்கிற முயல் கிட்ட போறான்.
முயலே முயலே, குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி கவலையே இல்லாம படுத்திருக்கியே, வா விளையாடலாம்.
அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்னு சொல்லுற மாதிரி நிழலில படுத்து தூங்கினதால போன தடவை ஆமையிட தோத்து போயிட்டேன். இந்த தடவையாவது நான் முந்தி ஆகணும். அதனால நான் வேகமாக ஓடணும். நீ வேணும்னா அதோ அங்கே இருக்கிற குட்டிச்சுவர் கூட போய் விளையாடு.
அந்த பையன் கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி விளையாட ஆள் கிடைச்சிச்சின்னு நினைச்சு அந்த குட்டி சுவர் மேல ஏறி குதிச்சு குதிச்சு விளையாடுறான். அது ரொம்ப பழைய சுவரு, மழையில வேற நல்லா ஊறி இருக்கு. இவன் ஏறி குதிச்சதும் பொல பொலன்னு இடிஞ்சு விழுது. அதுல இருந்த பூச்சி, எறும்பு, வண்டு எல்லாம் வெளியில வருது.
அடப்பாவி, நாங்களே அதை விட்டாலும் கதி இல்ல, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினைச்சு தட்டி போட்ட ரோட்டுக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இருக்கோம். உனக்கு தான் வேலை இல்லைன்னா நாங்க பாடுபட்டு சேர்த்து வச்ச பொருள் எல்லாம் இப்படி போட்டு உடைச்சிட்டீரே.
எறும்பு பூச்சி எல்லாம் கோபத்தோட அவன் கையில கால்ல ஏறி நறுக்கு நறுக்குன்னு கடிக்குது. ஆள்றவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்றவன் பக்கத்துல இருக்க கூடாதுன்னு அந்த பையன் வலி பொறுக்க முடியாம கத்திட்டு ஓடுறான். அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வலிதான் என்கிற மாதிரி காட்டுலயும் மேட்லயும் ஏறி விழுந்து வீட்டுக்கு ஓடி வந்து சேர்றான்.
அம்மா அம்மா, ஊர் உலகத்துல எல்லாரும் அவங்க அவங்க வேலைய பாக்குறாங்க. ஈ எறும்பு கூட சும்மா இல்லாம வேலை செய்யுது. எனக்கு இப்பந்தான் புத்தி வந்தது, என்னோட வேலை படிக்கிறதுன்னு எனக்கு புரிஞ்சுட்டு. நானும் இனிமே ஒரு சும்மா இருக்காம ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிப்பேம்மா.
அதற்கு பிறகு அந்த பையன் நல்லபடியா படிக்க தொடங்குறான். ஆளுக்கு ஒரு வேலைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறான். இத்தோட கதை முடியுது. இதுவரைக்கும் பொறுமையா இருந்து பொம்மலாட்டத்தை பார்த்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி.